தரமான சம்பவத்தை rohitsharma பண்ணியிருக்காரு. அது என்ன சம்பவம், என்ன ஏதுன்றதை அந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன், நல்லா கேளுங்க வாங்க. எஸ், இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபார் ஒன்னு சொல்லிட்டு இங்கிலாந்து ஜெயிச்சது இல்லையா? அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நடந்த டி டுவெண்ட்டிஸாக இருக்கட்டும், ஓடிஐ ஆகட்டும், இந்தியா மேட்ச் ஜெயிச்சிருக்கு. இந்த வேர்ல்டு கப் தோத்துட்டான் விடுங்க, அதை வேற எங்கே ஞாபகப்படுத்திட்டு நெஞ்செல்லாம் முன்னா இருக்குது, இவங்க எல்லாம் நல்லா பண்ணுவாங்க, அந்த வேர்ல்டு கப்பில் மட்டும் தோத்துருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறவங்களுக்கு கரெக்டு தான், வாஸ்தவம் தான். Rohit sharmaலாம் ஒரு captain ஆங்க அப்படின்ற பேசுகிறவங்களுக்கும் அவர் வந்து பதிலடி கொடுக்கும் விதமாக ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, India not only in test, not only in O D I, not only in T டுவெண்ட்டின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபார்மேட்லேயும் ஐசிசி வெளியிட்ட டீம் ரேங்கிங்கில் ஃபஸ்ட் இடத்த பிடிச்சிருக்கு இந்தியன் டீம். வாழ்த்துக்கள் இந்தியன் டீம்னு சொல்லிக்கிட்டு, ப்ளஸ் வந்து rohitsharma கேப்டன்சியில் அதுவும் இது நடந்திருக்கு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேலும் மணிமகுடம் Rohit sharmaக்கு அப்படின்னே சொல்லலாம். ப்ளஸ் இந்தியன் டீமுக்கும் கூட. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலை, வேர்ல்ட் கப்பை நம்ம வந்து தோத்தோம், அதெல்லாம் ஓகே ஃபைன். இனிமேட்டு வர வேர்ல்ட் கப்ஸை எப்படி ஜெயிக்கிறதுன்னு பார்க்கலாம், அதுக்கு கேப்டனை மாத்துறது தான் சரியான தீர்வு அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்க டைமில் இந்த மாதிரியான ஒரு லிஸ்ட் வந்திருக்குதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா rohitsharma and ஃபேன்ஸுக்கு வந்து பெரிய சர்ப்ரைஸ் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். இந்த எந்தூசியாசமோட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஐபிஎல்லாம் ஒரு அதை மறந்து வச்சுக்கிட்டு டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பை வந்து பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேட் பண்ணி வேர்ல்ட் கப்பை மட்டும் rohitsharma வாங்கி கொடுத்துட்டாரு. பல வருஷ கனவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மகுடம் சேர்த்த மாதிரி இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஃபேன்ஸுக்கு. அதை கண்டிப்பாக rohitsharma பண்ணுவாரா மாட்டாரான்றதை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இதை பற்றி Rohit sharmaவை பற்றி இவர் இப்படி வந்து எல்லா ஃபார்மேட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொண்டு வந்திருக்காரு இல்லையா, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அதையும் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம தினமலரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.